அனைவருக்கும் வணக்கம். கொரட்டல சிவா அவர்கள் இயக்கத்தில் ஜூனியர் என்டிஆர் அவர்கள் கதைநாயகனாக நடித்து செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியானதான் இந்த படம் தேவரா. இந்த படம் இரண்டு படங்களாக வெளியே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்தோட முதல் பாகம் தான் இப்போ வெளியாயிருக்கு. ஒரு அதிரடியான பயங்கரமான படமாக இந்த படம் இருக்குது. இந்த படம் மேலும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். செங்கடல் அருகே உள்ள மலையில வாழ்கிற மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக அந்த கடல் வழியாக போகிற சரக்கு கப்பல்ல இருந்து பொருளை யாருக்கும் தெரியாமல் திருடுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பல தப்புகள் பண்ணும்போது இந்த மாதிரி கப்பல்களில் திருடுறது தப்பு அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவர் தான் தேவரா. அப்படி இந்த மக்கள்ல ஒருவரா அந்த மக்கள் செய்கிற அந்த கொள்ளைகளை எப்படி தடுக்கிறாரு அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையாகவே அமைஞ்சிருக்கும். இதில் ஏகப்பட்ட திருப்பங்களை வச்சு கதையை நல்லாவே எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆனால் பெரிதளவும் பாடல்கள் மனசுல இடம் பிடிக்கல. இந்த முதல் பாகத்துல தேவரானா யாரு, அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறதான் முழுசா காமிச்சிருப்பாங்க. அவரோட பையனோட கதை வந்து பெருசா இன்னும் சொல்லப்பட்டிருக்காது. அது வந்து இரண்டாம் பாகத்துல சொல்லப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்னதான் இந்த படத்துல கதை நல்லா இருந்தாலும் இந்த படத்துலயோ ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அந்த குறைகள் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, தேவையில்லாம ஒரு சில பாடல்களை இந்த படத்துல வச்சிருக்காங்க. அந்த பாடல்கள் இந்த படத்துக்கு பெரிதளவும் உதவி பண்ணல. இந்த படத்தோட நேரத்தை மட்டும்தான் அதிகரிச்சிருக்கு. படத்தோட நேரம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால தேவையில்லாத பாடல்களை எடுத்திருந்தா படத்தோட நேரம் குறைஞ்சி இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பா இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் பலரோட கருத்தாவே இருக்கு. அதுபோக இந்த கதைக்களத்துல எதிரி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு வந்து பெரிதும் முக்கியத்துவம் கொடுக்கலையோ அப்படிங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா இந்த மொத்த படமும் தேவரா யாரு அப்படிங்கிறத சுத்தி அமையறதுனால அவரோட எதிரியை பலப்படுத்தி காமிக்கிற மாதிரியான காட்சிகள் ரொம்ப கம்மியாவே இருந்துச்சு. அது வந்து இந்த படத்துல ஒரு சின்ன குறையா அமைஞ்சது. மொத்தத்துல படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, படம் பார்க்கவே முடியாத மாதிரி ரொம்ப கேவலமாலாம் இல்லை. படம் பார்த்து ரசிக்கிற மாதிரி சாதாரணமா நல்லாவே இருக்கு. பார்க்காதவங்க போய் பாருங்க. பார்த்தவங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.